நண்பர்களே, இப்போ கூடல்புதூரில் வடக்கு பார்த்த திசையில் ஒரு புதிய வீடுங்க, முக்காசண்டு வீடு. அந்த வீடு வந்து விலை விலைக்கு வந்திருக்கு. அந்த வீடு பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றரை லட்சம் கோட் பண்ணுறாங்க. பேசி வாங்கிக்கலாம், நெகோஸ்டபிள் தான். வீடை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹால், நல்லா ஸ்பேசியஸாக ஒரு ஹால் வந்துடுது. மேலே மெச் வந்துடுது. உள்ளே வந்து கிச்சன் நல்லா இருக்குது, ஸ்பேசியஸாக. ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாத கிச்சனு. இதே மாதிரி ஒரு பெட்ரூம் வந்துடுது, நூறு சதுரடிக்கு குறையாத பெட்ரூம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மொக்கண்டு எல்லாமே சேர்ந்து வருது வந்துடுது கபோர்டோட. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு ஜென்ரல் டாய்லெட் வந்துடுது. அதே மாதிரி மாடியில் ஒரு பெட்ரூம் வந்துடுது, ஒரு பாத்ரூம் வந்துடுது. இந்த மாதிரி இருக்குங்க பாருங்கள்.